ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைத்துலக சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். நமது நீதிமன்றத்திலே அற்புதமான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதுதான் சொல்லுவாங்க, உள்ளதும் போச்சுரா நொல்லக்கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இங்கே அந்த 100 ஏக்கரை இவங்க 100 ஏக்கரை ஆட்டை போடுறதுக்கு பார்த்தாங்க, ஆட்டையை போடுறதுக்கு பார்த்தாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் என்ன பண்ணாரு, ஏற்கனவே ஆட்டையை போட்டிருந்தாங்களே அதெல்லாத்தையும் திருப்பி கொடுங்கடான்னு கேட்டு வாங்குறார். அப்போ இந்த பிரச்சனை ஏன் வந்தது அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாம் தெளிவாக வந்துருச்சு. ஏற்கனவே ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறவங்களை அகற்றுறதுக்கு எந்த விதமான ஏற்பாடும் அரசாங்கம் எடுக்கலை. இப்போ வள்ளல் பெருமான் ஏற்பாடு பண்ணுறதுக்கு எடுத்திருக்கிறார். எப்படி இவங்களை ஒரு சர்வதேச மையம்னு ஒன்று கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி ஒரு தூண்டுதல் ஏற்படுத்தப்பட்டு அதிலிருந்து நம்ம நீதிமன்றத்துக்கு போய் இப்போ நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, 106 ஏக்கரில் இருக்கக்கூடிய அத்துணை ஆக்கிரமிப்புகளையும் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஸோ இதுதான் வள்ளல் பெருமானுடைய செயல். அப்போ இதுக்கு நம்ம இதுக்கெல்லாம் அந்த சர்வதேச மையத்துக்கு உடந்தையா இருந்தாங்களே அவங்களுக்கெல்லாம் நம்ம வாழ்த்து தெரிவிக்கிறோம். அவங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமா நம்ம ரொம்ப பத்திரமா இருங்கப்பா, இனிமே எல்லாரும் நல்லா இருக்கணும் நீங்க எல்லாரும் அப்படின்னு நம்ம அவங்க எல்லாரையும் வாழ்த்துறோம். ஏன்னா அவங்களால ஐயா வந்து பேருபதேசம் சொல்லுவார், இங்கே ஏற்படக்கூடிய கூச்சலும் குழப்பங்களும் பாவிகளை விலக்கவே உண்டாயின அப்படின்னு சொல்லுவார். பாவிகளை விலக்கவே உண்டாயின அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி இப்போ என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத நான் என் வாயில சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாள், அற்புதமான ஒரு தீர்வு நமக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு போராடிய அத்துணை நல்ல உள்ளங்களையும் அதற்கு துணையாக இருந்த அத்துணை நல்ல உள்ளங்களையும் நாம் நன்றி பாராட்டி மகிழ்கின்றோம். ஆனால் இது இன்னும் முற்று பெறவில்லை. நாம் தொடர்ந்து இந்த பெருவழியை காப்பதற்கு உண்டான அத்துணை முயற்சிகளையும் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு சேர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம்.